வணக்கம், welcome to Karunai Kadal official. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஐந்தாம் தேதி. ரெக்கார்ட் பண்ண கிளிப்பிங் வந்து பன்னிரெண்டே முக்கால் மணிலேருந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நூறுரூபா தரிசன வரிசை வந்து மூன்று பிரதான பிரகாரத்துலேயுமே பக்தர்களுடைய கூட்டம் ஃபுல்லாக இருக்குது. ரெக்கார்ட் பண்ண டைம்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய அன்னதான மண்டபம், மேற்கு பிரகாரம் எல்லாத்துலேயுமே பக்தர்களுடைய கூட்டம் மூணு வரிசைக்கு வர்ற அளவுக்கு கூட்டம் ஏறிடுச்சுன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்குமே இந்த கூட்டம் நீடிக்க தான் செய்யும். அஞ்சு மணிக்கு மேலே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் தரிசனம் பார்க்கக்கூடிய அளவுக்கான கூட்டம் இருக்கும். முதியோர் வரிசை ஈவினிங் ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி டேக் வாங்கிட்டு நீங்கள் லைனுக்குள்ளே போய்க்கலாம் தரிசனத்துக்கு. இந்த மண்டல பூஜை நிறைவடைகிற வரைக்குமே இந்த கூட்டம் இப்படி தான் இருக்கும். அண்ட் அது போக ஆகஸ்ட் பதினான்காம் தேதி ஆவணி திருவிழாவுடைய கொடியேற்றம் ஆரம்பிக்க போகுது. அடுத்த பன்னிரெண்டு நாளும் அந்த ஆவணி திருவிழா திருவிழாவுடைய கூட்டமும் கோயிலில் அதிகமாக இருக்கக்கூடும். அந்த திருவிழா பற்றின அப்டேட் டேட்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் அடுத்த கிளிப்பிங்கில் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். மண்டல பூஜை பிரசாதங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. கேட்கக்கூடியவங்க தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல நான் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பிரசாதங்களை நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக நான் சரவணன்.